கொஞ்சமாக முட்டைக்கோசும் ரெண்டே ரெண்டு முட்டை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் முட்டைக்கோஸ் வச்சு இவ்வளோ டேஸ்டியாக செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு சுவை இருக்கும் இதில். இதுக்கு நம்ம ரெண்டு முட்டை சேர்த்தாவே போதுங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக முட்டை சேர்த்து செய்யணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸை இதே போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சாப்பரில் போட்டு நான் இழுத்து எடுத்தேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிடச்சிச்சு. மிக்சியில் போட்டு கூட நீங்கள் பல்ஸ் மோடில் சுற்றுனீங்கன்னா இதே போல் சின்னதாக கிடைக்கும். கூடவே ஒரே ஒரு கேரட்டை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கேரட் அதிகமாக சேர்த்துக்கல, முட்டைக்கோஸ் மட்டும்தான் அதிகமாக சேர்த்துக்கிறேன். இப்போது ரெண்டு முட்டையை இதில் ஊற்றிட்டு நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முதல்ல இந்த முட்டை நல்லா கலங்கி வரணும். கூடவே தேவையான அளவு உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வரைக்கும் நம்ம முட்டைக்கோஸில் பொரியல் செஞ்சுருப்போம், குழம்பு கூட செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுவை இருக்கும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் முட்டைக்கோஸ் வாங்குனீங்கன்னா இப்படி தான் செய்வீங்க. இப்போது இது கூட கால் கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்துக்கிறேன். அதோட தோலை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை ஒரு முறை கழுவி எடுத்துட்டேன். காய் சீவோம் இல்லைங்களா, அதில் வச்சு நம்ம இதே போல் சீவி எடுத்தோம்னா உருளைக்கிழங்குகள் குட்டி குட்டி துகள்களாக கிடைக்கும். அல்லது உருளைக்கிழங்கும் நீங்கள் சின்னதாக கட் பண்ணி சாப்பரில் போட்டிங்கன்னா குட்டி குட்டியாக கிடைக்கும். உருளைக்கிழங்கை சின்னதாக தான் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கணும். அல்லது இதே போல் துருவி சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக வேகும். அதனால தான் நம்ம இதே போல் துருவி சேர்த்துக்கிறோம். நிறைய பேருக்கு முட்டைக்கோஸ்னாவே பிடிக்காது. ஆனால் முட்டைக்கோஸை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா முட்டைக்கோஸ்லேயே அதை செஞ்சீங்க, நம்ம வேறு என்னன்னு நினச்சோமே அப்படின்னு நினச்சி உங்ககிட்டே கேட்பாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இன்னும் நீங்கள் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முட்டையும் சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதுலேயே இந்த முட்டையே கொஞ்சம் தண்ணியாக இருக்கக்கூடிய காரணத்தால் இதுலேயே நல்லா சூப்பராக வெந்து கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். இதில் நம்ம பெருசாக மசாலா எதுவுமே சேர்த்துக்க போகிறதில்ல. மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் இதை முதல்லையே சேர்க்க வேண்டியதானே இந்த மிளகாத்தூள் அப்படின்னு. முதல்லையே நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா முட்டையும் சரியாக மிக்ஸ் ஆகாது. இந்த மிளகாத்தூள் எல்லா இடமும் சரியாக படாமல் அங்கங்கே உருண்டுட்டே இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த மசாலா சேர்த்தோன்னா நமக்கு கரெக்டாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இதை கடைசியாக சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். இதில் கடாயில் அரை பங்களவு தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் ரெண்டு தக்காளி ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே சின்னதாக ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக டிஃபன் பாக்ஸ் இருந்தால் அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஊற்றிட்டு அந்த தட்டு ஃபுல்லாக நம்ம இதே போல் பரப்பி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த முட்டைக்கோஸ் மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நம்ம இதுக்கு மேலே இப்படி ஊற்றி விட வேண்டியதுதான்.
இப்படி நம்ம கடாயில் மட்டும்தான் வைக்க முடியுமா, வேறு வழியில் செய்ய முடியாதா அப்படின்னு நினைக்கலாம். கடாயில் நீங்கள் வைக்கிறதுக்கு விருப்பப்படலை அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் கூட வைக்கலாம். இட்லி பாத்திரத்துக்கு மேலே இதை அப்படியே ஒரு தட்டில் ஊற்றி வச்சுடுங்க. உள்ளே இதே போல் ரெண்டு தக்காளியும் ஒரு வெங்காயம் போட்டு வச்சிட்டிங்கன்னா இதே மாதிரியே நமக்கு வெந்து கிடைக்கும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு விட்டுறலாம். இட்லி பாத்திரத்தில் வேகிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். அதே போல் தான் இதுவும் நமக்கு வேகிறதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். இந்த டைமில் நம்ம ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா பொட்டி வரட்டும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சொல்லப்போனால் இது செய்கிறது ரொம்ப ஈஸின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம அந்த சைடில் வேக வச்சுட்டு இன்னொரு அடுப்புலையே இதை செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு அடுப்பில் வெந்துட்டுருக்கும்போதே இதில் நம்ம செஞ்சிட்ருக்கும்போது ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்மளால் செஞ்சு முடிக்க முடியும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோட பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா அதுலேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய் தூள் தான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். தனித்தனியாக வச்சுருந்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துட்டு இதே போல் நம்ம அந்த எண்ணெயிலேயே வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய முட்டைக்கோஸ் நல்லா அழகாக வெந்து வந்திருக்கும். ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நல்லா வெந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு கத்தி வச்சு இதே போல் நம்ம லைட்டாக குத்தி பார்த்தோன்னா அந்த கத்தியில் ஒட்டாமல் வரணும். இப்போது நம்ம வச்சுருக்கக்கூடிய தக்காளி அந்த வெங்காயமும் நல்லா வெந்திருக்கும். அதையும் நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போது இந்த முட்டைக்கோஸ் கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா கத்தி வச்சு இதே போல் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். இது நல்லா வெந்திருக்கும். இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடையே அடிக்காது. அதே சமயத்தில் நம்ம இப்படி செய்கிறதால அந்த முட்டையோட ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கத்தி வச்சு இதே போல் எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம இதே போல் எடுத்து விட்டுறலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒவ்வொரு ஷேப்பு கொடுத்து எடுத்துக்கோங்க. மிச்சத்தையெல்லாம் நம்ம அப்படியே கூட எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகவே ஆகாது. இதே போல் நம்ம எடுத்து விட்டோம்னா நமக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா பிச்சு எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கே அப்படியே பன்னீர் மாதிரியே இருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஏற்கனவே நம்ம மசாலா நல்லா பெரட்டி வச்சுருக்கிறோம். அதுக்கு மேலே இதை அப்படியே எடுத்து போட வேண்டியது தான். முதல்ல அந்த ஷேப் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன். அதுக்கப்புறமா அந்த தட்டிலேயே கொஞ்சம் இருக்கும். அதை நம்ம கொஞ்சம் சுரண்டி அப்படியே இதில் போட வேண்டியது தான். கொஞ்சம் கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடையே இருக்காது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. உண்மையாகவே நீங்கள் முட்டைக்கோஸ் வாங்கினீங்கன்னா ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த எண்ணெயிலேயே இதை நம்ம ஒரு முறை போட்டு வதக்கி எடுக்கும்போது இது இன்னும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இதை ஒரு முறை இதை போட்டு வறுத்து எடுக்கிறோம். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சுக்கக்கூடிய அந்த தக்காளி இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே நம்ம இதில் போட்டுடலாம். தக்காளியை நம்ம உள்ளே வைக்கும்போதே பாதியாக கட் பண்ணி வைங்க. அப்போ தான் அதில் புழு இருக்கான்னு தெரியும் நமக்கு. அதே மாதிரி சீக்கிரம் வேகவும் செய்யும். இப்போது தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுட்டு கூட கால் கப் அளவு தேங்காய் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். தேங்காய் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். தேங்காய் கொஞ்சம் சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி இதே போல் அந்த பேஸ்ட்டு நம்ம அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வெந்திருக்கும், அதனால் அதுலேயும் சுத்தமாக பச்சை வாடையே இருக்காது. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு காரம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு முறை தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷமாவது இதை நல்லா கொதி வரணும். இது நல்லா கொதித்து இதே போல் எண்ணெயெல்லாம் மேலே படர்ந்து வரணும். அப்போ தான் இதோட உண்மையான டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே நம்ம இதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா வடகறி மாதிரியே இருக்கும். இது என்னென்னா முட்டைக்கோஸ் கறி வடை அப்படின்னு கூட சொல்லலாம். பார்க்குறதுக்கு வடகறி மாதிரி இருந்தாலும் இதோட டேஸ்ட்டு அப்படியே கறி குழம்பை விட மிஞ்சும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்கூடையும் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். உண்மையாகவே இதை நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா முட்டைக்கோஸ்லேயே அதை செஞ்சீங்க அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் அதை செஞ்சுருந்தேன். இதில் நம்ம அரைச்சி சேர்த்துருக்கக்கூடிய அந்த கிரேவியும் சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. நீங்கள் தேங்காய் அரைச்சி சேர்த்திங்கன்னா உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். தேங்காய் சேர்க்குறதுக்கு பிடிக்கலன்னா வெறுமனே அந்த தக்காளி வெங்காயத்தை மட்டும் அரைச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் அவ்வளோவா கரம் மசாலா அப்படி எதுவுமே சேர்த்துக்கல. இருந்தாலும் இதுக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். தாளிக்கும் போது சோம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல வாசனை கிடைக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டைக்கோஸ் வாங்குனீங்கன்னா இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியான இந்த முட்டைக்கோஸ் ரெசிப்பியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக சென்ட் பண்ணி விட்டுருங்க.